Vikravandi சுங்கச்சாவடி அருகே தலையில் அடிபட்டு இறந்த நிலையில் கிடந்த சிறுத்தையின் உடலை வனத்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி அருகே உள்ள திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பம்பை நதிக்கரை ஓரம் நள்ளிரவு நேரத்தில் ஒரு சிறுத்தை சாலையை கடக்க முயன்ற போது அவ்வழியாக சென்ற அடையாளம் தெரியாத வாகனம் மோதி சிறுத்தை தலையில் பலமாக அடிபட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் விக்கிரவாண்டி காவல்துறை மற்றும் வனத்துறையினருக்கு தகவலை தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறை அதிகாரிகள் சிறுத்தையின் உடலை கைப்பற்றி உடலை உடற்கூறு ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விக்கிரவாண்டி காவல்துறை மற்றும் வனத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விக்கிரவாண்டி பகுதியில் வனத்துறை வனப்பகுதி, அதாவது காட்டு விலங்குகள் இருக்கும் வனப்பகுதி இல்லாத பகுதியாக இருப்பதால் இதுவரை அந்த பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் தென்பட்டதாக சிறு அறிகுறிகளும் இல்லாத காரணத்தினால் திடீரென்று தலையில் அடிபட்டு இந்த சிறுத்தை எப்படி வந்தது, வேறு எங்காவது அடிப்பட்ட சிறுத்தையை கொண்டு வந்து இங்கே இறக்கிவிட்டு சென்றார்களா என்ற கோணத்திலும் வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறை விசாரித்துள்ளனர். திடீரென்று ஏற்பட்ட இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இந்த சிறுத்தை இங்கு அடிபட்டிருந்தால் ஒரு சிறுத்தை மட்டும் தனியாக இருக்காது, கூட்டாக வந்திருக்கும் என அந்த அச்சத்திலையும் பொதுமக்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.